Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Hello நிஷாக்கா.
வணக்கம்டாம்மா.
ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலையில நம்ம 2 பேரும் பேசுறோம். இந்த மாதிரி நடக்கும்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல.
கண்டிப்பா.
ரோபோ சங்கர் அண்ணா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க அப்படிங்கும்போது, லைக் ஸ்பீடி ரெக்கவரி, சீக்கிரமா அவர் குணமாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வேண்டிட்டு இருந்தோம்.
ஆமா. கண்டிப்பா. கண்டிப்பாடாம்மா.
But all of a sudden இந்த ஒரு விஷயத்த கேள்விப்பட்ட உடனே நீங்க மனசளவுல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்கக்கா?
ஒரு எப்படி எனக்கு ஃபர்ஸ்ட்டு இவர் மொத மொத உடம்பு சரியில்லாம போனப்பயே வந்து அந்த அந்த பழைய பழைய மாரி இல்லாம ரொம்ப இளைச்சிருந்தாங்க. நான் அப்ப ரொம்ப எனக்கு அவர பார்க்கவே பிடிக்கல. நான் அவர பார்க்கும்போதெல்லாம் பேச மாட்டேன். தனியா தனியா அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்பாரு ஏன் அப்படின்னு. ஆனா நான் உங்கள இந்த மாரி பார்த்ததே இல்லண்ணா. எனக்கு இது பார்க்கவே ஒரு மாரி கஷ்டமா இருக்குண்ணா. ஆனா நீங்க நல்லா சீக்கிரமா வரணும்ண்ணா. ஒரு மாரி நல்லா இருக்கணும்ண்ணா நீங்க. அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனப்பவே எனக்கு அவர் மேல அவ்ளோ கஷ்டமா இருந்தது. இந்த நியூஸ் நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது, நான் முந்தா நாள் நானும் பாலாவும் ஒரு ஈவெண்ட் போயிருந்தப்போ பாலா தான் என்கிட்ட சொன்னான், அக்கா ரோபோ எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், நீ கேள்விப்பட்டியான்னு. இல்லடா தம்பி எனக்கு தெரியாதுடா தம்பின்னு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. ஐயோ என்னடா சொல்ற அப்படின்னா, இல்லக்கா அந்த மாதிரி உடம்பு சரியில்லையான்னு. நல்லா வந்துருவார்ல, அதெல்லாம் வந்துருவாருக்கா அப்படின்னா. நான் என்ன நினைச்சேன்னா, ஏற்கனவே ஒருத்தர் உடம்பு சரியில்லை அட்மிட் ஆயிருந்தாங்க, கொண்டு வந்துட்டாங்க, அதே மாதிரிதான் அட்மிட் ஆயிருப்பாரு அப்படின்னு நினைச்சேனே தவிர இவ்வளவு சீரியஸ்ன்னு எனக்கு சுத்தமா தெரியாதுடா. உங்களுக்கே தெரியும், நம்ம ஃபேஸ்புக்கா இருக்கட்டும் இன்ஸ்டா எல்லாமே நம்ம ஆட்கள் தானா, எல்லாம் திரும்ப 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 இந்த நியூஸ் வர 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 எனக்கு என்னன்னா ஒரு மாதிரி பாரமா இருக்கு.
ம், ம்.
இது என்னடா இது இப்படி நடந்திருக்கே அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம். அண்ட் ரோபோ அண்ணாக்கும் உங்களுக்கான நட்பு அப்படிங்கிறது.
ஐயோ எப்படி சொல்றது, இது வரைக்கும் ரோபோ அண்ணன் எல்லாரும் அண்ணன்னு கூப்பிடுவாங்கடா. நிறைய பேர் மரியாதை மாமா மச்சான். நான் மட்டும் தானே இத்தனைக்கும் நான் ரொம்ப ரொம்ப அவர் சீனியர்டா. நான் ரொம்ப லேட்டா வந்து விஜய் டிவிக்குள்ள வந்த ஆளு.
ம்.
ஆனா நான் நீங்க சேனல்ல பாத்தீங்கன்னா தெரியும், டே குண்டு பையலன்னு சொல்லுவேன், டே ரோபோன்பேன், வாடா போடான்னு சொல்ற அளவுக்கு எனக்கு அந்த உரிமையை கொடுத்த மனுஷன் அவரு.
ம். ம்.
நீங்க உயரத்துல இருக்கிற யாருமே அந்த அளவுக்கெல்லாம் வந்து நம்மள நடத்த மாட்டாங்க.
ம், ம்.
அவருடைய பொண்ணு கல்யாணத்துல கூட அந்த வீடியோ நான் இன்னைக்கு ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன். அவரை நான் மேடையில அவ்வளோ கிண்டல் பண்ணேன், அவ்வளோ கலாய்க்கிறேன்.
ம்.
எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு பர்சன் ராமா அவர். இப்ப போன வாரம் அதீது வந்தாருடா, நான் கடைசியா பார்த்தது அதீது இதுதான்.
ம். ம்.
நான் ஃபோன் பேசிட்டு இருக்கேன்டா, பின்னாடி வந்து என் தலையை தட்டிட்டு என்ன ஃபோன் பேசிட்டு இருக்கேன்னு நான் ஹக் பண்ணிட்டு, நல்லா இருக்கியா, பிள்ளைங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்காங்க, அவ்வளோ தூரம் பேசின ஒரு பர்சன்ரா அவரு. இன்னொன்னு எனக்கும் அவருக்குமான ஒரே விஷயம் மறக்க முடியாது, மாரி படத்துல தனுஷ் சார் வந்து ரோபோ அண்ணன் கிட்டதான் வந்து என்னை பத்தி கேட்டு நிஷாவுக்கு மாரி படத்துல நான் வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு ரோபோ அண்ணன் கிட்டதான் இந்த விஷயத்த சொன்னாரு.
ம், ம். உங்கள கேட்டாரு.
அப்போ விஜய் டிவில வந்து ஒரு ஷோல ரோபோ அண்ணா தாண்டா அதை எனக்கு ரிவீல் பண்ணாரு, உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்திருக்கு.
ம்.
ஏன்னா தனுஷ் சார் அப்படிங்கிறவங்க மிகப்பெரிய உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படிங்கிறதே பெரிய விஷயம்.
ம், ம். ம்.
அது ரோபோ அண்ணன் மூலமா தான் எனக்கு தகவலே வந்தது ராமா. அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது எனக்கு அன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. என்னை விட அவர் சந்தோஷப்பட்டாரா.
ம்.
இறங்கி வரும்போது சொன்னாரு, தனுஷ் சார் தங்கமான மனுஷன், அவர் வந்து அவர் படத்துல உனக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, நல்லா பயன்படுத்திக்கூடா, நீ நல்லா வருவ. இதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட ஒரு குணம்.
ம்.
பின்னாடி ஸ்டேஜுக்கு பின்னாடி நம்மளை என்கரேஜ் பண்ணி, என்ன மட்டும் இல்லடா, நீ பசங்களை நான் கேட்டு பாரு, அவ்வளோ பசங்களையுமே அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாரு.
அதான் ஒவ்வொருத்தர் வீட்டு விசேஷத்தையும் வந்து தான் வீட்டு விசேஷமா எடுத்து கொண்டாடி.
டேய் நீ நல்லா டேய் அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், டேய் அது அவங்க குடும்ப விசேஷமா உங்க குடும்ப விசேஷமாடா, ஏன்டா ஆடிக்கிட்டே கிடக்குறீங்க? நான் அவங்கள கிண்டல் பண்ணாத நாளே இல்லடா. அவரு சிரிப்பாரு, இங்க பாரு என்னைய வந்து திட்டினாரா, ஏன் பாப்பா எல்லாம் பிறந்து பேரு எதுவுமே நான் நம்ம ஊர்ல வைக்கிறதுனால நான் எதுவும் சொல்ல மாட்டேன்டா.
ம், ம். ம். ம்.
என்னை அவ்வளவு திட்டினாரு, நீ என்ன ஒருவேளை சோறு போட மாட்டியா, உன் வீட்டுல விசேஷம் கூப்பிட மாட்டியான்னு. அண்ணா என் வீட்டுல விசேஷமே நான் வைக்கலனே, பாப்பா பிறந்ததுக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷப்பட்டாரு. நீ என்னை ஏன் கூப்பிடல, நான் ஊருக்கே வருவேன், நான் ஊருக்கே வருவேன் அப்படின்னு.
ம். ம்.
தங்க நம்ம ஒரு உரிமையோடு பழகுற ஒரு மனிதர் அவர்.
ம்.
அவரு இன்னைக்கு இல்லைங்கிறதுனால நம்ம அந்த வார்த்தையை சொல்ல எல்லாருக்கிட்டையும் நீ கேட்டு பாரு, மாமா மச்சான் தான்,
ம். இல்ல நார்மலா பேசினாவே அவர் வந்து அந்த ஒரு பாண்டிங்ல கனெக்ட் ஆயிடுவாரு. ஒரு செலிபிரிட்டி மாதிரியோ.
பாண்டிங் தான். நீங்க சாருன்னெல்லாம் யார்ட்டையும் பேச மாட்டாரு, அண்ணன் மாமன் மச்சான் அவ்வளவுதான்டா.
ம்.
அது ஒரு ஆமா.
அந்த மாதிரி.
இன்னைக்கு தனுஷ் சார் அவர் இல்லாத இடத்துல அவர் தனுஷ் சார் போய் நிக்கும் போது எனக்கு அவ்வளோ வலிச்சிச்சு, ஐயோ இப்படி ஒரு மனுஷன்ட்ட அவர் இன்ட்ரோ கொடுத்து அவரை பத்தி அவ்வளவு பெருமையா சொன்னாரு. இன்னைக்கு அவர் இடத்துல வந்து நிக்கும் போது எனக்கு அது ரொம்ப வலிச்சிச்சு எனக்கு.
அப்புறம் 46 வயசு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன வயசு.
நாங்க இந்த வயதெல்லாம் இறக்குற வயதே கிடையாது ராமா. அவருக்கு அந்த மஞ்சள் காமாலை வராம இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருப்பாரு ராமா. இத்தனைக்கும்
பிரியங்கா அக்காவ யோசிச்சாவே ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா 2 பேரும் அவ்ளோ ஒரு லவ் பேர்ட்ஸா.
நான் ரோபோவை பாராட்டவே மாட்டேன்டா எந்த மேடையிலையும். நான் மேடையில பாராட்டுறதெல்லாம் பிரியங்காவை தான்டா.
ம்.
பிரியங்கா ரோபோசங்கர் மாதிரி ஒரு ஒய்ஃப் எல்லாம் கிடைச்சதுக்கு அவர் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம், ம்.
ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அந்த மஞ்சள் காமாலையில இருந்து அவர் வெளியில வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு ராமா. அவர் என்ன சாப்பாடு சாப்பிடுறாரோ அந்த சாப்பாடை தான் அவங்களும் சாப்பிட்டாங்க.
பத்திய சாப்பாடு.
புருஷனுக்கு ஒரு சாப்பாடும் பொண்டாட்டிக்கு ஒரு சாப்பாடும் கிடையாது.
ம், ம்.
பத்திய சாப்பாடு உங்களுக்கு தெரியும், பிரியங்கா ரோபோசங்கருமே வந்து முழுக்க முழுக்க பத்தியத்துல இருந்தாங்க.
ம்.
அப்படி அவரை கொண்டு வந்தாங்கடாமா. அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு நம்ம எல்லா மனைவிகளுமே செய்யற விஷயம் தான். அவருக்கு ஒண்ணுன்னா நம்மளும் இறங்கிருவோம்.
ம்.
ஆனா அந்த இடத்துல அவங்க பத்திய சாப்பாடு சாப்பிட்டு அவர் என்ன குடிக்கிறாரோ அதான் அவங்களும் அந்த தண்ணி முதற்கொண்டு வெது வெதுப்பான தண்ணி தான் அப்படி பாத்துக்கிட்டாங்கடா.
ம்.
சும்மா சொல்லக்கூடாது.
ம். அண்ட் இப்போ இவர் இல்லாம அந்த ஒரு குடும்பம் இன்ட்ரோ கிளாஸ்
இதுக்கப்புறம் கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப கஷ்டம் அது. அவ்வளோ அவங்க தேடி வர்றதே கஷ்டம். ஏன்னா நீங்க அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலயும் அவர் போட்டோ, எல்லா இடத்துலயும் அவர் ஷீல்டு, அந்த வீடு முழுக்க அந்த மனுஷன் நிறைஞ்சு கிடப்பாரு. நம்ம கிட்டே எவ்வளவு பேசுறாரு, வீட்டுல எவ்வளவு பேசுவாரு, ரீல்ஸ் எவ்வளவு பண்ணுவாங்க.
நெறஞ்சிருக்காரு. ஆமா. அதே மாதிரி அதெல்லாம் அப்படியே ரொம்ப அழகா இருக்கும். ஒரு குடும்பமா அவங்கள பார்க்கவே.
ஆமா,
அண்ட் ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, தன்னோட மகளோட கல்யாணத்த பார்த்திருக்காரு.
இப்ப நான் சொல்ல வந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க. அவர் மகள் திருமணம், திருமணத்தை விட அவருடைய பேரனுடைய வருகை நாளைக்கு அவங்க பேரனுக்கு மதுரையில காது குத்துட்டாமா. மண்டபம் எல்லாம் புடிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க, எனக்கும் சொல்லிட்டாங்க நாளைக்குடா.
நாளைக்கா? அச்சச்சோ! இது வந்து
ரொம்ப கஷ்டம். 20ஆம் தேதி என் போனை எடுக்கலைன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காருக்கு போன் அடிச்சு சத்தம் போட்டிருக்காரு. என்ன போன் எடுக்க மாட்டேங்கிறா, அவ்வளவு திமிரா அவளுக்கு.
ம்.
நான் அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லடா, அதனால நான் போன் எடுக்காம இருந்தேன்.
ம்.
அப்ப அது மாதிரி சொல்லணும் 20ஆம் தேதி.
சரி, சரி.
அப்புறம் அவர் பிரியங்கா பேசி பிரியங்கா சொன்னாங்க கண்டிப்பா வரணும்டா கல்யாணம். அப்ப நமக்கு பிரியங்காவோட பொண்ணு, ரோபோ பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எங்க கல்யாணம் நடந்துச்சோ அதே மண்டபத்துலதான் காது குத்தும்.
ம். இந்திரஜா. வச்சிருக்காங்க. ஓ!
ஆமா, நாளைக்கு.
இப்ப ரோபோ அண்ணாவோட ஆசை, கனவுங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காராக்கா?
இல்லடா, அவருடைய ஆசை கனவு எல்லாமே அந்த குடும்பம் தாண்டாமா. இப்ப சமீபத்துல நான் பேசும்போது உடம்பு மறுபடியும் ரெடி ஆயிடுச்சுல்ல, அப்ப என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, நான் உடம்ப ரெடி பண்ணிட்டேன்டா, இதுக்கப்புறம் நான் சினிமாக்குள்ள போயிருவேன், திரும்ப நான் பழைய மாதிரி எல்லாரு கூடயும் சகஜமா நடிக்க ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
இப்ப எனக்கு என்னன்னா, அவருடைய இப்போதைக்கு ஆசை என்னவா இருந்ததுன்னா, ஃபேமிலியை நான் செட்டில் பண்ணிட்டேன், நான் என் உடம்பையும் ரெடி பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் என்னுடைய ட்ரீம் எல்லாம் நான் படத்துக்குள்ள போகணும், அதுதான். இப்ப படப்பிடிப்புலதான் அவர் மயங்கியும் விழுந்திருக்காரு பாவம். அது அவருடைய ஆசையா கூட இருந்திருக்கலாம். திரும்ப நான் பழைய மாதிரி எப்படி அவர் பழைய மாதிரி ரொம்ப பிஸியா இருந்தாருலடா, நிறைய படத்துல நடிச்சிட்டு இருந்தாருடா, ஷார்ட் பிலிமா இருக்கட்டும் பெரிய படமா இருக்கட்டும் எல்லாத்துலயும் நடிச்சிட்டு இருந்தாருடா.
ம், ம், ம். ஆமா.
அதனால எனக்கு அதுலதான் அவர் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு.
கடைசில அந்த ஒரு தளத்திலேயே வந்து அவர் மயங்கி விழுந்து.
ஆமா கண்டிப்பா, எதை நேசிச்சாரோ அந்த இடத்துலதான் அவர் மயங்கியும் விழுந்திருக்காருடாமா.
அண்ட் இந்த ஒரு நேரத்துல வந்து அவங்க குடும்பம் இதுல இருந்து எப்படி மீள போறாங்கன்னு தெரியல. அதுக்கான சக்திய அந்த ஆண்டவன் தான் குடுக்கணும்னு நம்ம பிரார்த்திக்கிறத தவிர.
கண்டிப்பா. கண்டிப்பாடாமா. அவருக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் எப்பவுமே எங்களுடைய, ஏன்னா இப்ப நாங்கெல்லாம் இந்த நிமிஷம் வரைக்கும் வடிவேல் பாலாஜி அண்ணாவை மறக்கவே இல்லை.
ம், ம்.
இத்தனைக்கும் அண்ணன் கூட அவ்வளவு பழக்கம், எனக்கு ரொம்ப கம்மியான பழக்கம் தான் அண்ணன் கூட.
ம்.
ஆனா எனக்கு ஏதாவது ஒரு புகைப்படத்துல அண்ணன் போட்டோவை பார்த்துட்டா ஆட்டோமேட்டிக்கா அழுக வந்துரும்.
ம், ம்.
கலைஞர்கள் நம்ம கூட பயணிச்சிருக்காங்கன்னு இவர் கூட ரொம்ப நம்ம பழகிருக்கோம்.
ம்.
இதெல்லாம் ஜென்மத்துக்கும் மறக்கவே முடியாதுடாமா. ரொம்ப வலியான விஷயம் அது.
நிச்சயமா. அவர் வந்து அவரோட படைப்புகளா இருக்கட்டும், அவரோட சிரிப்பா இருக்கட்டும், அவரோட எதார்த்தமா இருக்கட்டும், என்னைக்குமே நம்மளோட மனச விட்டு நீங்காது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பாடா, கண்டிப்பா. இந்த நேரத்துல சோசியல் மீடியாக்கள்ல அவரு குடிப்பழக்கத்துக்கு ஆளானாரு, அதான் இதான் அப்படின்னு தேவையில்ல. இப்போ இங்க ஒருத்தவங்க இருக்கும்போது விட இல்லாம இருக்கும்போது அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஆறுதலோ இல்ல அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலோ அவரை பத்தியான நல்ல விஷயங்களை மட்டும் பகிர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்டாமா. சில சில இடத்துல பார்க்கும்போது அவர் குடிச்சதுனாலதான் இறந்தாரு, உடல் வந்து முழுக்க ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அது இப்ப பேச வேண்டிய நேரம் கிடையாதுடாமா. அவர் இருக்கும்போது பேசியிருக்கலாம், அவர் இல்லைங்கும் போது அவரை பத்தின நல்ல தகவலை மட்டும் நீங்க மத்த சோசியல் மீடியாக்கள் பகிர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
இந்த நேரத்துல உங்களுக்கும் அதை நான் பணிவோட தெரிவிச்சுக்கிறேன்டாமா.
நிச்சயமா. நீங்க சொன்னது 100க்கு 100 ஒரு சரியான வார்த்தை. ஒரு மனுஷன் இல்லாதப்போ, அவர பத்தி வந்து அவதூறுகள் பேசுறதுங்கிறத விட கொடுமையான விஷயம் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவர பத்தின நல்ல நினைவுகள ஷேர் பண்ணுவோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அவருக்காக பிரார்த்திப்போம் அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பாடாமா. கண்டிப்பாடா, கண்டிப்பாடாமா.
நீங்க போய் பார்த்தீங்களா அவர?
ஆமாடா, நான் இனிமேதான் இன்னைக்கு தான்டா எனக்கும் இங்க கொஞ்சம் அப்பாவுக்கு உடம்பு, நான் ஊர்ல இருக்கேன்டாமா, அறந்தாங்கில இருக்கேன்.
சரி, சரி.
அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக இங்க வந்திருக்கேன்டாமா. இப்பதான் ஃபிளைட் செக் பண்ணிட்டு இருக்கேன்டாமா.
ம்.
கண்டிப்பா இப்போ எல்லாரு கூடயும் நைட் 2 மணி வரைக்கும் சரத்து, மாகாபா, மதுரை முத்து, நாஞ்சில் எல்லாரு கூடயும் நைட் 2 மணி வரைக்கும் பேசிட்டு இருந்தேன். எல்லாம் ஏன்னா எனக்கு தூக்கமும் வரல. சமூக வலைதளங்கள்ல அவருடைய புகைப்படங்கள் பார்த்து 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 தூக்கமே வரல. 2 மணி வரைக்கும் எல்லாரு கூடயும் கான்டாக்ட்ல இருந்துட்டே இருந்தேன்.
நிச்சயமா ஏத்துக்கவே முடியாத ஒரு பயங்கர அதிர்ச்சியா தான் இருக்கு.
சரி நம்ம எப்படி.
ரோபோ சங்கரா, ரோபோ சங்கரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமாடா. ஆமாடா.
சில நேரங்கள்ல நான் சென்னையில இல்லையேன்னு வருத்தப்படுவேன். அந்த நேரத்துல இதுவும் ஒண்ணு. நம்ம சொந்த ஊர் சென்னை இல்லாம போயிருச்சு. நல்ல ஒரு நல்லது கெட்டதுக்கு டக்குன்னு ஓட முடிய மாட்டேங்குதே அப்படின்னு வருத்தமா இருக்கும். நம்ம இந்த மாதிரி நேரத்துல அங்க நிக்கணும், முழுக்க நிக்கணும். அந்த பிரியங்கா பக்கத்துல நிக்கணும் நானு.
ம், ம்.
அவ்வளவு தூரம் அந்த அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்ம பிரியங்காவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்டாமா. இதுல இருந்து அவங்க ரொம்ப கஷ்டம் பெரிய வெளியில வர்றது. கண்டிப்பா எல்லாருடைய ஒரு ஆறுதலும் அவங்களுக்கு போய் சேரணும். அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
நன்றிக்கா. நன்றி.
ரொம்ப நன்றிடாமா.
ம்.
நீங்க இந்த நேரத்துலயுமே சமூக ஊடகங்கள்ல அவரை பத்தின நிறைய நல்ல விஷயங்களை பகிர்றதுக்கும் ரொம்ப நன்றிடாமா.
நிச்சயமா. அவரோட படைப்புகள், அவரோட நினைவுகள் அப்படிங்கிறது வந்து அழிக்க முடியாத ஒரு விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பாடாமா.
அவர பத்தி நெறைய பேர் நல்ல விஷயங்கள ஷேர் பண்ணணும். அவரோட நினைவுகள வந்து பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல தான் வந்து நாங்களும் உங்களுக்கு வந்து கால் பண்ணோம்.
கண்டிப்பா, கண்டிப்பாடாமா, கண்டிப்பாடாமா. எல்லாருடைய பிரார்த்தனையும் அவருக்கும் அவங்க குடும்பத்துக்கிட்டும் இருக்கட்டும்டாமா.
நிச்சயமா.
நன்றிடாமா, நன்றிடா, நன்றி.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.